லா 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 லா. என்ன நான் மறக்கல?
நீ பண்ண விஷயத்துக்கு உன்னை முறைக்காம.
என்ன பண்ண? ஒரு வேளை அப்பா நான் சாக்லேட் சாப்பிட்டதை கண்டுபிடிச்சிட்டாங்களோ?
ஓ, இது வேற நடக்குதா? காலையில நீ என்ன பண்ணன்னு உனக்கு ஞாபகம் இல்ல.
என்ன பண்ண?
என்ன பண்ணனா? காலையில நம்ம கடைக்கு போகும்போது நீ என்ன பண்ண?
என்ன பண்ண? நம்ம ஃபேமிலியை விட்டு முன்னாடி ஓடி வந்தேன்.
அங்க வந்து என்ன பண்ணுன நீ?
என்ன பண்ண?
அங்க கண்ணு தெரியாத ஒரு பாட்டி நடந்து வந்துட்டு இருக்கும் போது அவங்கள தள்ளி விட்டுட்டு போல நீ, எனக்கு டைம் ஆகுதுன்னு.
ம்
என்ன பைபிள்ல கூட ஒரு இன்சிடென்ட் இருக்கு ஜெட்சி. ஒரு பருத்திமேயுன்ற ஒரு அண்ணனுக்கு அவங்களுக்கு கண்ணு தெரியாது. அப்ப அவங்களுக்கு யாரோ சொன்னாங்க ஏசப்பா இந்த பக்கமா வராங்கன்னு. அப்ப அவங்க யோசிச்சு நம்ம ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணா நம்மளுக்கு ஏசப்பா நம்ம கண்ணை சரி பண்ணிடுவாங்கன்னு அவங்க விசுவாசத்தோட இருந்தாங்க ஜெட்சி. அப்ப அவங்க ஏசப்பாவை கூப்பிட்டப்ப ஏசப்பா அவங்கள நோக்கி வந்து அவங்க கண்ணை தொட்டு அவங்களுக்கு கண்ணு தெரியுற மாதிரி பண்ணாங்க ஜெட்சி.
ம்
பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, தயவுள்ளவனுக்கு அவர் தயவுள்ளவனா இருக்கிறார். சங்கீதம் 18:25 சொல்லியிருக்காங்க ஏசப்பா. ஓகேவா? நம்மளும் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, யார் யாரெல்லாம் ரோட்ல இருக்காங்களோ அவங்களுக்கு நம்மளும் ப்ரேயர் பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும். ஓகே?
ஓகே.
ஏசப்பா நம்மளுக்கு இன்னைக்கு இந்த வசனம் கொடுத்ததுக்காக ப்ரேயர் பண்ணலாமா?
ஆ.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி. இப்பொழுதும் எங்களுக்கு நீங்க ஒரு வசனத்தை கத்து கொடுத்ததுக்காக நன்றி. இனிமேல்ட்டு நாங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பிதாவே, ஆமென்.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க, எல்லார் மேலேயும் தயவா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப ஏசப்பா உங்க மேலேயும் தயவா இருப்பாங்க. ஓகேவா? நாளைக்கு நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட மீட் பண்றோம். அன்டில் then நான் உங்க ஜெட்சன்.
நான் உங்க ஜெஸ்ஸி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
God bless you.
God bless you.